அத்து மீறி ஆடு அறுக்கக்கூடாது, தொட்டிலிருந்து தான் எடுத்துன்னு வரணும், முதிரை இருந்தால் தான் சொல்லி பில்லு கொடுக்காம 2000 ரூபாய் எடுத்துன்னு போகிறார். இப்போ நாங்கள் வியாபாரி என்ன பண்றது? எங்களுக்கு சிலாட் ஹவுஸ்ல போக சொல்றாங்க. ரெண்டாவது அங்க வந்து முதிரையோடு இங்க வந்து வியாபாரம் பண்ண சொல்றாங்க. இடம் கிடையாது. 10 லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. துட்டி உள்ள நம்ம புளியாந்தோப்புல அறுவை தொட்டில போய் பூந்தாக்க 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதுவும் சங்கத்துல வேற 2 வருஷம் நாங்க நம்பர்ஸா இருந்தா தான் அறுப்பு கொடுப்போம். இதெல்லாம் எப்படி? இப்ப இந்த கடைகளை வந்து 1000 ரூபாய், 2000 ரூபாய், 5000 ரூபாய் வாங்கிட்டு போறாங்க. நாங்க சம்பாதிக்கிறது வாரத்துல ஒரு வாட்டின்னா ஒரு 5 கிலோ, 10 கிலோ, 20 கிலோ கறியை விற்று நம்ம வாரம்லாம் குடும்பத்தை நடத்திக்கின்னு, கடை வாடகை கொடுத்துன்னு, வீட்டை வாடகை கொடுத்துன்னு, எங்களுடைய செலவு எல்லாம் வச்சு பார்த்து நம்ம இருக்கிறோம். இதுக்கு என்ன தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம கார்பரேஷன் தமிழக அரசுக்கு நம்ம உத்தரவு படி பண்றோம். போராட்டத்துக்கு தயார். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க பாதிப்பு வருதுனாக்கா அதுக்கு நாங்க தயார். ரோட்ல கூட உட்காருவோம். இது வந்து வட சென்னை ஆட்டு இறைச்சி வியாபார சங்க தலைவரா பேசுறேன்.
குடும்பத்தோட வந்து உட்காரு, குடும்பத்தோட வந்து உட்கார்றது தயார்.
எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க எதுனா ஒரு வழி பண்ணுங்க. இங்க தொட்டி எங்களுக்கு கட்டி கொடுங்க தான் சொல்றோம். ஒண்ணுக்கு 3 வாட்டி அங்க மனு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது மாதிரி வந்து கடையில வந்து ரேடு பண்றது, அந்த 10-15 பேர் வந்துடுறாங்க நல்ல வியாபார நேரத்துல. அப்ப நாங்கள் என்ன பண்றது? இப்ப பில்லு கொடுக்காம 2000 ரூபாய் வாங்கியிருக்காரு, இங்க வாங்கியிருக்காரு, இன்னொரு கடையில வாங்கியிருக்காரு, 2 கடையில வாங்கியிருக்காரு 2000 ரூபாய் 2000 ரூபான்ட்டு. மற்ற கடையில 1000 ரூபாய் வாங்கி பில்லை கொடுத்துக்கிறார். இது எந்த ஊரு நியாயம்? எங்களுக்கு நாங்க கஷ்டப்படுறோம். நாங்க கெஞ்சா விற்கல, கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா எந்த வியாபாரம் நான் பண்ணல. நாங்க கடையில அறுக்கிறது தான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கும் நம்ம நாங்க சொல்லிக்கிறோம். தொட்டி இங்க கட்டி கொடுக்குற வரைக்கும் நாங்க வந்து இங்க ஆடுங்களை அறுக்கிறோம் கடையில, இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி தான் சொல்லிக்கிறோம்.
நாங்கள்
இது எப்படி நியாயம்? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க. இது வந்து நாங்க சங்கத்து மூலியமா எடுத்து வைக்கிறோம், தமிழக காலனிக்கு நாங்க எடுத்து வைக்கிறோம். இது அவர் காது வரைக்கும் போகணும். எங்களுக்கு எதுனா ஒரு வழியை காட்டுங்க.
பண்ணீங்கன்னா நாங்கள் போராடுறதுக்கு தயார்.
ஏற்கனவே 2-3 வாட்டி மனு கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே 3 வாட்டி மனு கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்துருக்கோம்.
அந்த மனு மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இதே போல நீடிச்சுன்னா நாங்கள் என்ன பண்றது?
2000 ரூபாய்க்கு பில்லு வாங்குங்க அவர்கிட்ட. இல்லையா அவர்கிட்ட இது பண்ணுங்க. அவர் பேரை.
நேற்று யாரோ மேரின்னு ஒருத்தர் சொல்லிட்டு ரேடு போக சொல்லுங்க.